Auto party.
ம். ஹலோ மிஸ்டர், வண்டி எடுங்க. எவ்வளவு திமிரு, நம்ம வீட்டு வாசல்ல நின்னுட்டு வண்டி நவுத்த மாட்டியா உன்னா? ஹலோ, ஏய் நீ,
ஏங்க, அன்னைக்கு உங்ககிட்ட பேக் கொடுத்துட்டு போனேனே, அதே சிவா தான்.
ஓ நீங்க என்ன இந்த பக்கம்?
அதை நான் கேட்கணும். நான் சவாரிக்கு வந்தேன், நீங்க எங்க இந்த பக்கம்?
நான் சவாரி முடிச்சிட்டு வந்தேன். இதுதான் எங்களோட வீடு.
ஓ, வைஷு அப்போ உங்க வீட்டில் தான் இருக்காங்களா?
வைஷு வீட்டுல தான் நான் இருக்கேன்.
ஓ ஓ, வைஷுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆ, நாங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தான் இருக்கோம். ஆமா, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
அதான் சொன்னனே, சவாரிக்கு வந்தேன்னு.
என்ன சொல்றீங்க? அது எப்படிங்க கரெக்டா வைஷு இருக்கிற வீட்டுக்கு சவாரி வருவீங்க?
ஏங்க, நான் என்ன பிளான் பண்ணிட்டா வந்தேன்? பைக்கை புக் பண்ணாங்க, மேப்ல இந்த லொக்கேஷன் காட்டுச்சு, அப்படியே வந்துட்டேன்.
ஓ, அந்த மேப்பு கூட வைஷு அட்ரஸ கரெக்டா கண்டுபிடிச்சிருச்சா? ம், அதான் நான் இப்ப வந்துட்டேன்ல, நான் அவளை கூட்டிட்டு போறேன், நீங்க கிளம்புங்க.
ஆ ஹலோ, நான் ஒன்றும் இப்போ புக் பண்ணி வரலங்க. ஏற்கனவே புக் பண்ணி வந்து வைசுவோட பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன். அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் வைசு பர்த் சர்டிஃபிகேட்டை மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்களாம். அதை எடுக்க தான் இங்கே வந்திருக்கோம்.
ஓ
இப்போ திரும்ப போலீஸ் ஸ்டேஷன் போய் என்கொயரிலாம் முடிச்சுட்டு அவங்கள நான் தான் திரும்ப ட்ராப் பண்ணணும்.
ஓகே, இன்னைக்கு ஃபுல்லா வைஷு கூட தான் பிளானா? இனிமே அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கிளம்புங்க.
என்னங்க, எனக்கு வந்த சவாரியை நீங்க தட்டி பறிக்கிறீங்க?
ஆ, நீங்க பேசுறத பார்த்தா கால் டிரைவர் மாதிரி தெரியலையே. ஆ?
ஏங்க, நான் பைக் டாக்ஸி ஓட்டுறவங்க, கிடைச்ச கஸ்டமரை எப்படிங்க விடுறது?
ஓ சரி, நான் வீட்ல இல்லாததால அவ பைக் டாக்ஸியை புக் பண்ணிருப்பா. எங்கனாலும் அவளை நான் தான் கூட்டிட்டு போவேன். எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லுங்க.
நூத்தி தொண்ணூறு ரூபா ஆச்சு.
ஓ, ஒரு நிமிஷம் இருங்க. இந்தாங்க இருநூறு ரூபாய் இருக்கு, இதை வச்சுக்கோங்க, கிளம்புங்க. ம் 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 யாரை தேடுற?
கிளம்பிட்டேங்க.
ம்.